அருணகிரிநாதர் ஒரு தெய்வீக கவிஞர். அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். அவர் பாட்டிற்குள் ஊற்றிய ஆழ்ந்த ஆன்மிகம், யாக்கை யுக்தி, தத்துவம், இசை நயம், இறைப்பற்று அனைத்தும் திருப்புகழ் பாடல்களில் தெரிகிறது. இவர் பிறந்தது திருவண்ணாமலை, தமிழ்நாட்டில். துவக்கத்தில் இயல்பாகவே ஒரு சுகவாசி வாழ்க்கை வாழ்ந்த இவர், பின்னர் பெரிய ஆன்மீக மாறுதல் பெற்று முருகனருளால் திருப்புகழ் பாடகர் ஆனார். திருப்புகழ் என்றால் என்ன? திருப்புகழ் இறைபுகழ். அருணகிரிநாதரால் அருளப்பட்ட 16,000 பாடல்களில் சுமார் 1300 பாடல்கள் இன்று கிடைக்கின்றன. அவை பெரும்பாலும் முருகனைப் பற்றியும் அவரது அருளை வேண்டியும் பாடப்பட்டுள்ளன. திருப்புகழ் ஒரு வாழ்க்கை நெறி. திருப்புகழ் என்பது வெறும் பாட்டு அல்ல. இது ஆன்மீக பயணம், வாழ்வியல் உயர்வு, பாவ நிவாரணம், இறைவனுடன் இணைவது.